அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர், அதாவது தனி பாலஸ்தீனை நோக்கிய பயணம் எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளை எட்டி இருக்கிறது. இந்த எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளில் தனி பாலஸ்தீனத்துக்கான கோரிக்கை எங்கே எழுந்திருக்கிறது என்று சொன்னால் அதிகமாக இப்பொழுது அமெரிக்காவில் தான் கேட்கப்படுகிறது. ட்ரம்ப் பேசும்போதும் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்டில் பேசும்போதும் அங்கிருந்த பல இடதுசாரிகள் பாலஸ்தீனை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது டி வான்ஸ் துணை குடியரசுத் தலைவர் பேசும்போதும் அதையே சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அமெரிக்கானுடைய secretary of state Marco Rubio அங்கே வந்திருக்கிறார். அவரிடமும் அதே கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர் இப்பொழுது பாலஸ்தீனுடைய பல்வேறு பகுதிகளையும் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். அவரும் மேற்கரையை இணைப்பது நடக்காது என்றே சொல்லியிருக்கிறார். இதில் இப்போ முஸ் இது நம்மளுடைய இஸ்ரேலுடைய மீடியா ஒரு பெரிய செய்தியை வெளியில் ரொம்ப போட்டு பிரஸ்தாபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதில் நடந்த படுகொலைகளுக்கு படுகொலைகளை தடுக்க தவறியதற்காகவும் அது சம்பந்தமான உளவுகளை சரியாக கண்காணிக்க மறுத்ததற்காகவும், அடுத்தது சின்பத்து மொசாது போன்ற உளவு நிறுவனங்களை சார்ந்தவர்கள் அன்றைக்கு விடுப்பில் போயிருந்ததாகவும், அன்னைக்கு ஒரு யோமுல் ஹுப்பும் என்ற ஒரு விடுமுறை போயிருந்ததற்காகவும் தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அது எப்படி தலைப்பு போடுறாங்கன்னா, except Netanyahu all were given a prize, எல்லோரும் ஒரு விலை தந்து விட்டார்கள். அதாவது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த படுகொலைகளை தடுக்க தவறியதற்காக, அதை படுகொலைன்னு சொல்லக்கூடாது, அந்த ஆக்கிரமிப்பை அல்லது ஹமாஸ் போராளிகள் போய் சிலரை அழைத்து வந்ததை தடுக்க தவறியவர்கள் எல்லோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது நெதன்யாஹூவை தவிர. நெதன்யாஹூ மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? நெதன்யாஹூ இது வரைக்கும் என்ன சொல்லி கொண்டு இருந்தார் என்று சொன்னால், அதில் அவரோட அக்கௌண்டபிலிட்டி, அதில் நெதன்யாஹூவுடைய தோல்விகளை விசாரித்ததை இனி யுத்தம் முடிந்த பிறகு அதை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார். இப்பொழுது யுத்தம் முடிந்து விட்டது, அதில் நாம் சரணடைந்து விட்டோம், இப்படியே வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு பிறகு ஏன் இன்னும் நெதன்யாஹூ is not punished, நெதன்யாஹூவுக்கு ஏனோ ஏன் இன்னும் தண்டனை தரப்படவில்லை? ஆகவே நெதன்யாஹூ உடனே தண்டிக்கப்பட வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும், அங்கே எலெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் இஸ்ரேலிலே நடந்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலிய காவல்துறை அதை அடித்து நொறுக்குகிறது. அடுத்தது த ஹெரிடி என்று சொல்லக்கூடிய, அதாவது யூத மதத்தை முழுமையாக பின்பற்றுபவர்களாக கருதப்படுகின்ற ஹெரிடிம் அல்லது ஆர்த்தடாக்ஸ் ஜூஸு என்ன போராடுகிறார்கள் என்று கேட்டால், ஐடிஎஃப்ல, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தில் சேர்வதை விட இஸ்ரேலோட இராணுவத்தில் சேருவதை விட மரணமே சிறந்தது. ஏனென்று சொன்னால் it is a war against Torah, தௌராத்துக்கு எதிரான அல்லது அவங்களுடைய மாநில தோராவுக்கு எதிரான ஒரு யுத்தம். ஆகவே நமக்கு ஒரு ஸ்டேட்டு கூடாது. அது இஸ்ரேல்னு ஒரு ஸ்டேட்டு ஜியோனிஸ்டுகளால் உருவாக்கப்பட்டது. அது யூதர்களை உலகம் முழுவதும் ஆபத்துக்குரியவர்களாகவும் அவமானத்துக்குரியவர்களாகவும் பாதுகாப்பற்றவர்களாகவும் மாற்றிவிட்டதுன்னு ஒரு பெரிய போராட்டம். இஸ்ரேலுடைய உச்சநீதிமன்றம் அவர்களை படையில சேர்க்கணும்னு சொல்லி, இப்போ போய் எதுக்கு படையில சேர்க்கணும், தேவையில்லை, யுத்தத்தில் சரண்டர் ஆயாச்சு, இதையெல்லாம் சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நெதன்யாகுவும் அவனுடைய மந்திரி சபையும் எகன்ஸ்ட் தோரா, தௌராத்துக்கு எதிரானவர்கள் என்று ஒரு அடிப்படையை அடிப்படையை ஆட்டங்காணும் அளவில் அங்கு ஒரு போராட்டம் தொடங்கி இருக்கிறது. இதில் ஒரு விஷயம், பொதுவான மீடியாக்களும் ஆயிரத்தி இரநூறு பேரை அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி இரநூறு பேரை அமெரிக்க போராளிகள், ஹமாஸ் முதலாய போராளிகள் கொலை செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். இது தவறு. இது இந்த மீடியாக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷமம். மீடியாவை பற்றி தனியாக ஒரு காணொலியில் நாம் பார்ப்போம். இந்த மீடியாக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. அன்று பத்து மணி நேரம் யாரும் இறக்கலை. என் கணவன் அங்கே இருக்காரு, என்ன விட்டுருங்கன்னு சொன்ன பெண்களை எல்லாம் கூட விட்டுட்டாங்க. என் குழந்தை வீட்டில் இருக்குன்னு சொன்ன பெண்களையும் ஆண்களையும் கூட விட்டுட்டாங்க. அவங்க கொண்டு வந்த கைதிகள் இல்லை எந்த புண்ணும் படாமல் கடைசி வரைக்கும் எழுநூத்தி முப்பத்தி மூணாவது நாள் அவர்களை ஒப்படைக்கும் போது கூட அவர்கள் எந்த காயம் இல்லாதவர்களாக தான் ஒப்படைத்தார்கள். இஸ்ரவேலர்கள், அதாவது நெதன்யாகு குண்டு போட்டு கொலை செய்தவர்களை தவிர. ஆக அப்படி அவர்கள் பாதுகாத்திருந்தார்கள். அன்னைக்கு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகமான கொலையை செய்தது கேனிபால் டைரக்ஷன். யாரா இருந்தாலும் கொலை செய், நம்ம மக்களா இருந்தாலும் கொலை செய்யின்னு இசை நெதன்யாகு கொடுத்த உத்தரவின் பேரில் தான் அத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள். எழுநூறு பேர் இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற உண்மையை முத முதலாக Vaigarai Velicham Official சேனல் தான் வெளியிட்டது. Vaigarai Velicham பத்திரிகையிலும் வெளியிட்டிருந்தோம். இந்த தவறை மீடியாக்கள் தொடர்ந்து செய்து வருகின்றன. எழுதும்போது ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி நானூறுனாங்க, இப்போ இரநூறு குறைச்சிருக்காங்க. ஆயிரத்தி நானூறு பேர் இரநூறு பேரை இவர்கள் கொலை செய்தார்கள். இல்லவே இல்லை, அவர்கள் கொலை செய்யும் நோக்கத்தில் அங்கே போகவில்லை என்பதை எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாட்களாகவும் நிரூபித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஷிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.